Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எப்போதும் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருங்க. ஆண்டோட வருகையை எதிர்பார்த்துட்டு இருங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இன்றைக்கு நிறைய பேருக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு காரியத்துக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன், ஜெபிக்கிறேன், காத்திருக்கிறேன், இன்னும் பதில் வரலையே, என்னவா இருக்கும், ஏன் இந்த தடை? இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களோடு கூட ஆவியானவர் பகிர்ந்து ஜெபிக்க விரும்புகிறார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். ஏழாம் தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றார். எலியா இந்த கர்மேல் பர்வதத்தில் நின்று மூன்று வருடங்கள் இந்த தேசத்திலே மழை பெய்யவில்லை, மழையை அடைத்து போட்டார். இப்போது தேசத்திற்கு ஒரு மழை தேவை. அவர் முகம் குப்புற நெத்தி தரையிலே படுகிறதுமாய் ஜெபிக்கிறார். தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, நீ போய் மேகம் தெரிகிறதா என்று பார். முதல் முறை பார்க்கிறார், மேகம் தெரியவில்லை. இரண்டாவது முறை பார்க்கிறார், மேகம் தெரியவில்லை. மூன்றாவது முறை பார்க்கிறார், வானம் வெளிச்சமாக ஒன்றும் தெரியவில்லை. ஒருவேளை இந்த வேலைக்காரன் நினைத்திருக்கலாம், எத்தனை முறை இவர் ஜெபித்தாலும் மேகம் வரப்போகிறது நினைத்திருக்கலாம். ஒருவேளை இதுவரைக்கும் வராத மேகம் இனி எப்படி வரப்போகிறது நினைத்திருக்கலாம். தேவையில்லாத நேரத்தை வீணடிக்கிறேன்னு நினைத்திருக்கலாம். எனக்கு தெரியல எப்படி நினைத்திருக்கலாம். ஆனா ஏழாவது முறை அவன் போய் பார்த்த பொழுது அவன் சொல்லுகிறான், ஒரு கையளவு உள்ளங்கை அளவு ஒரு மேகம் தெரிகிறதை பார்க்கிறேன். அதற்கு எலியா சொன்ன பதில், நீ ஆகாப்பை நோக்கி ரதத்தை கட்டி கொண்டு புறப்படு, பெரு வெள்ளத்தின் இரைச்சல் கேட்கப்படும். என் அன்பு தேவ பிள்ளைய, ஜெபிச்சிட்டிங்களா? பதில் கிடைக்கையா? ஜெபிங்க. பதில் கிடைக்கலையா? ஜெபிங்க. எது வரைக்கும் ஜெபிக்கணும் பிரதர்? உள்ளங்கை மேகத்தை பார்க்கிற வரைக்கும். ஆனால் ஒன்று நிச்சயம், நீங்க ஜெபிக்கிற ஜெபம் வீணா போகாது. எலியா முகங்குப்புற விழுந்தது வீணா போகவில்லை. வந்தது உள்ளங்கை மேகம்தான். பெரிய அது பொழிந்த மழையோ பெரு வெள்ளத்தின் மழை, பெரு வெள்ளத்தின் இரைச்சல். என் அன்பு தேவ பிள்ளையை, கர்த்தருடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை சம்பூர்ணமாய் மாறக்கூடிய தேவன். உங்கள் ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்க, உங்கள் ஊழியத்தை தொடர்ந்து செய்யுங்க. பலன் இல்லையே, எதுவும் கிடைக்கலையே, நிமிர்ந்து பார்க்குற மேகம் தெரியலையே, சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உள்ளங்கை மேகத்தை கொண்டு அவ்வளவு பெரிய இரைச்சலின் மழையை கொடுத்தவர் சிறிய காரியத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாம எப்போதும் ஜெபம் பண்ணுங்க, விடாத ஜெபம் பண்ணுங்க, கிடைக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க, மேகத்தை பார்க்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணலாமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உள்ளங்கை மேகத்தினாலே பெருவெள்ளத்தின் இரைச்சலை கொடுத்தவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடர்ந்து விசுவாசத்தை சோர்ந்து போகாமல் ஜெபித்து உம்மிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.